வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் வீரசிங்க மண்டபத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஏன் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் 7ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு Mega Sale அப்படின்னு சொல்லி நடக்குது. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
இப்போ இதில் தெரிகிற அந்த சின்ன பிள்ளைகளுடைய சப்பாத்தை பாருங்க, என்ன விலையை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் என்னென்ன கலரில் இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் இதில் வந்து 1700 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும். இது இந்த லெதர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சாஃப்டாக இருக்குது. மற்றது இதே இங்கால இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் 3350 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும். இதுலேயும் வந்து 2-3 கலரில் இருக்குது. அதாவது பிங்க், அதே மாதிரி ப்ரௌன், அங்கால வந்து பிளாக், அப்படி வந்து 3 கலரில் வந்து இருக்குது. இங்கால வந்து 1900 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும். இதுலேயும் வந்து 4-5 கலர் வந்து இருக்குது. சிவப்பு, ப்ளூ, அதே மாதிரி பிங்க், பிளாக், அப்புறம் வந்து ஒரு இந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய சப்பாத்தை எவ்வளோ போட்டிருக்கணும் அப்படின்ட்டு பார்ப்போம். இது வந்து 1975 ரூபா வந்து போட்டிருக்கணும்.
சின்ன பிள்ளைன்ற சப்பாத்து தான் கூடுதலாக வந்து இருக்குது. 425 ரூபா வந்து போட்டிருக்கிறோம். இதில் தெரிகிற அந்த பள்ளிக்கூட பிள்ளைகளோட அந்த ஒயிட் ஷூ அப்படின்னு சொன்னால் 3000 ரூபா. அதே மாதிரி இங்கால வந்து அந்த பிளாக் கலர் ஷூ வந்து 3200 ரூபா. 2450 ரூபா.
2975 ரூபா போட்டிருக்கோம். ஆனால் இந்த ஷூ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற shoes பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்குரியதான் இதில் இருக்குது. ஆனால் வந்து இந்த ஷூ வந்து கொஞ்சம் வடிவாக இருக்கும், உயர்ந்த ஷூ வந்து. இது வந்து 2975 ரூபா வந்து இதில் வரும். அதில் டிஃப்ரெண்ட் கலரில் வந்து இருக்குது. ப்ளூ, அதே மாதிரி ப்ரௌன், டார்க் ப்ளூ. இதில் இருக்கிறது லேடிஸோட இது வந்து 2900. அதாவது பழைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3975 ரூபாய், இப்போ வந்து 2900. இருக்க எல்லாமே வந்து 2900. இது மட்டும் வந்து இல்லை, இதில் வந்து 1000 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கீங்க. கிளை இருக்கிறது கூடுதலாக வந்து 1000 ரூபா தான். இதில் வந்து எல்லா சைஸ் மாதிரி கூடுதலான எல்லா சைஸுமே வந்து இருக்குது. வித்தியாசமான கலர் இருக்குது. இதுலேயும் கணக்கு வெரைட்டியில் வந்து இருக்குது. இதுவும் வந்து 1200 ரூபா தான். 890 ரூபா. அதாவது நான் நினைக்கிறேன் ஸ்கூல் பிள்ளைகளுக்குரியன்னு தான் நினைக்கிறேன். இதில் தெரிகிற ஸ்லிப்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2450 அப்படின்னு தான் போட்டிருக்காரு. 2475 ரூபா வந்து நல்லா இருக்கு. இதில் தெரிகிற shoes பார்த்தீங்கன்னு சொன்னால் 6900 போட்டிருக்கு. 1000 அதில் 1975 ரூபா வந்து போடும். நார்மல். அப்படியே மேலே வந்து பாய்ஸ் இந்த shoes போய் நாங்கள் பார்க்க போகிறோம்.
இந்த shoes வந்து 5500 ரூபா, 4000, 5400, 5500. அது சைஸ் கூடுதலான பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சைஸ்லையும். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5900 தான். இதில் எல்லாருக்கும் இந்த ஒயிட் கலர் ஷூ வந்து விருப்பப்படுகிறது. 7900. எல்லாம் 5900. இதில் இருக்க shoes பார்த்தீங்கன்னு சொன்னால் 2975. இதில் 800 ரூபாவிலேருந்து அப்படியே வந்து 1600, 2000 ரூபா வரைக்கும் இதில் வந்து ஸ்லிப்பர் வந்து இருக்குது. 1390 முன்னுக்கு தெரிகிற இந்த shoes பார்த்தீங்கன்னு சொன்னால் 2475 ரூபா வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி அங்கே வந்து இந்த shoes பார்த்தீங்கன்னு சொன்னால் 3450 ரூபா வந்து.
இந்த மாதம் 7ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதி வரை வந்து இவங்களோட Sale வந்து செய்து கொண்டிருக்க போயின்னா உங்களுக்கு தேவையான விதம் விதமான shoes எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட்பேக் எல்லாம் கணக்கே இருக்குது. எல்லாத்தையும் நான் காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தீங்க அப்படின்ட்டு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போங்க.
இதில் பாருங்க, இதில் ஆஃபீஸ் மாடல் ஷூ வந்து கன விதத்தில் இருக்குது. மற்றது விலைகளும் வந்து கொஞ்சம் வேறுபட்ட மாதிரி தான் இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமான விலைக்கு இருக்குது. இப்போ விலை குறைவாகவும் இருக்குது, கூடுதலாகவும் இருக்குது. இப்போ இதில் தெரிகிற இந்த shoes பார்த்தீங்கன்னு சொன்னால் 890 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும். இந்த லெதர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது எங்களோட செருப்பு அப்படி வர ஒரு லெதரில் இருக்குது அப்படியே தான் இந்த விலை குறைவாக இருக்குது. அடுத்து அங்கால என்ன மாதிரி இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம். இது மட்டும் இல்லை, இங்கால பாருங்க, இந்த இது வந்து கொஞ்சம் லெதர் வித்தியாசம். நாம் முதல் பார்த்ததை விட இந்த லெதர் கொஞ்சம் வித்தியாசம். இது என்ன ப்ரைஸுக்கு போட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இது வந்து 1090 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும். அதை விட இது கொஞ்சம் வாங்கினா லாபம் தான். 1090 ரூபாய்க்கு அவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் நல்லா இங்கே வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய பேக்குகள் எல்லாம் வந்து கொஞ்சம் விதம் விதமாக அவைக்கு பிடிக்கக்கூடிய பேக்குகள் எல்லாம் இருக்குது. அதை விட மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸோட shoes, மற்றது அவங்களோட ஸ்லிப்பர், மற்றது ஹேண்ட்பேக். மெயினாக ஹேண்ட்பேக் எல்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வச்சுருக்கணும். நாங்கள் அடுத்த இடம் இப்போ செருப்புகளை பார்த்துட்டு அடுத்த இடமா போய் அந்த ஹேண்ட்பேக் இதை தான் பார்க்க போகிறோம். இதில் தெரிகிற இந்த கேர்ள்ஸோட சாண்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1850 ரூபா வந்து போட்டிருக்கணும். இதுலேயும் வந்து டிஃப்ரெண்ட் கலர் எல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த பாரில் வந்து கொஞ்சம் டிசைன் வித்தியாசமாக இருக்குது. இப்போ இங்கால வந்து இன்னொரு ப்ரைஸுக்கு வந்து போட்டிருக்கணும். 1600 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கேன். நான் இப்போ இதை காட்டுறேன்னு உங்களுக்கு. இது இப்போ இதில் தெரிகிற இந்த ரெட் கலர், அந்த ப்ரௌன் கலர் இதெல்லாம் வந்து 1600 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும். இதுலேயும் வந்து 2-3 கலர்.
என்ன விலை நமக்கு அது? 1275.
நாங்கள் இப்போ இதில் தெரிகிற அந்த சின்ன பிள்ளைகளோட பேக் தான் போய் பார்க்க போகிறோம். இது என்ன விலை போட்டிருக்கோம், இதுலேயே நல்ல கலர்கள் வந்துருக்கு. இந்த நீளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விலை போட்டிருக்கோம் வந்து சொன்னால் 1275 ரூபா வந்து போட்டிருக்கணும். நல்ல பொம்மை குட்டி போட்டிருக்காரு. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பிடிக்கும். இப்போ அங்கால போய் நாங்கள் அடுத்ததை பார்ப்போம். அங்காலையும் வந்து ஸ்கூல் பிள்ளைகளுக்குரிய பேக்குகள் வந்து இருக்குது. அது என்ன விலை போட்டிருக்காங்க அப்படின்ட்டு பார்ப்போம். இது வந்து என்ன விலை போட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னால் 2250 ரூபா வந்து போட்டிருக்கணும். அங்காலையும் போய் பார்ப்போம். அங்கால வந்து லேடிஸோட ஹேண்ட்பேக்குகள் கொஞ்சம் இருக்குது. அதை நாங்கள் போய் பார்ப்போம்.
நான் வந்து லேடிஸோட ஹேண்ட்பேக் தான் வந்து வாங்க போகிறோம். அது வந்து வெயிட் இல்லை, நார்மலாக தான். லெதர் வந்து ஒரு வித்தியாசமான லெதர் இருக்குது. என்ன ப்ரைஸ் ஆனால் பெரிய பேக் தான், 1875 ரூபா. அதில் கணக்கு ஹேண்ட்பேக்குகள் வந்து இருக்குது. அதுக்கு ப்ரைஸ் நாங்கள் நார்மலாக பார்ப்போம். இது வந்து 2250 ரூபா. பேக் வந்து 1850 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கு. அதே மாதிரி எங்காலையும் வந்து ஒரு வித்தியாசமான பேக் இருக்குது. இது இந்த ப்ரைஸ் பார்ப்போம். இது 2150 ரூபா. இது எங்கள் ஹேண்ட்பேக்கில் இது ஒரு என்ன பேக்குன்னு ஹேண்ட்பேக் மாதிரி தான், வித்தியாசமாக.
1475 ரூபா. நினைக்கிறேன் இதுக்கு ஒரு 10 கிலோ வந்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். சின்ன ஹேண்ட்பேக் வந்துருக்கு, பார்ப்போம். 1500. இதில் தெரிகிற இந்த ஹேண்ட்பேக் வந்து 1500 ரூபா.
இந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய பர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் 320 ரூபா வந்து போட்டிருக்கீங்கன்னா கூடுதலாக அந்த ஃபைடமன் அப்படின்ட்டு சொல்லியெல்லாம் ஆசைப்படுவீங்கன்னா அதே மாதிரி இந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த பேக் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1400 ரூபா வந்து போட்டிருக்கீங்கன்னா இதெல்லாம் அதுக்கு பார்த்த உடனே ஒரு ஆசையாக இருக்கும். அதுக்காண்டி தான் இப்படி ஒரு டிசைனில் வந்து போட்டிருக்கீங்கன்னா. ஓகே, நாங்கள் வந்து சுற்றி பார்த்து என்னென்ன விலைக்கு இருக்குது, என்னென்ன டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்குது அப்படின்றது தான் நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கோம். இதை விட வந்து நீங்கள் நேரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சில நேரம் நேரில் பார்க்க வந்து பிடிச்சு கொள்ளும்.
ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனல் யாராச்சும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் விலை குறைவாகவும் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாராச்சும் நீங்கள் யாழ்ப்பாணம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். Thank you.